கடை பேருங்க.
மரிய சாந்தி. என் பேர் அதில் வருது.
Hi friends, welcome to KG chocolate. Friends, இன்னைக்கு நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நம்ம அக்கா கடைக்கு தாங்க வந்திருக்கோம். சில்வர் ஃபால்ஸுக்கு கொஞ்சம் முன்னாடிங்க மரிய சாந்தி அக்கா கடை. நம்ம சாந்தி அக்கா கடையில் பார்த்தீங்கன்னா ஃப்ரூட் ஷாப், நிறைய ஃப்ரூட்ஸ்லாம் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். இங்கே பாருங்க, முடவாட்டுத்தாளுங்க. இந்த கிழங்குல நம்ம சூப்பெல்லாம் வச்சு கொடுத்தோம்னா உடம்புல கிட்டத்தட்ட 40 வகையான நோய்கள்லாம் அதில் குணமாகுதுன்னு சொல்கிறாங்க. இந்த கிழங்குல, இந்த கிழங்கு எவ்வளோ குமிச்சு வச்சிருக்காங்க பார்த்தீங்களா? ஏன்னா அந்த அளவுக்கு நோய் குணமாகறதுனால தான் இது நிறையா வாங்குறாங்க. அப்படியே வாங்க கடைக்குள்ள போகலாம். கடையில் என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்க, மலைப்பூண்டு இருக்குங்க. சூப்பராக மலைப்பூண்டு வச்சிருக்காங்க. நல்ல பெரிய பல்லு உள்ளதும் இருக்கு. மலைப்பூண்டு நிறைய வச்சிருக்காங்க. ஆரஞ்சு பாருங்க, இங்க கொடைக்கானல் மலையில விளையக்கூடிய ஆரஞ்சுங்க நிறைய இருக்கு. பட்டர் ஃப்ரூட்ஸ் இருக்கு. இந்த ஃப்ரூட்ஸ் எல்லாமே இங்க மலையில விளையக்கூடியது, கீழ்நாட்டுல இருந்து வர்றதா இல்லைங்க. இங்க மலையில விளையக்கூடிய மருத்துவ குணமுள்ள பழங்கள்லாம் நிறைய ஃப்ரெஷ்ஷாக வச்சிருக்காங்க. இங்க பாருங்க, கிரேப்ஸ், நிறைய ஃப்ரூட்ஸ் என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். இதெல்லாம் அப்படியே எடியா ஒரு பிளாக் அப்படியே கண்டினியூ பண்ணு. ஓனர் நம்ம அக்கா சாந்தி அக்கா உட்காந்துருக்காங்க பாருங்க உள்ள. அவங்க தான் ஓனரு ஷாப்க்கு. பழங்கள்லாம் நிறைய ஃப்ரெஷ்ஷாக ப்ளம்ஸ் எல்லாம் கூட இருக்கு பாருங்க. இப்போ சீசனாக்கா ப்ளம்ஸு எவ்வளோக்கா போகுது கிலோ?
இல்லைக்கா, கிலோ 300 ரூபா போகுதுப்பா.
கிலோ 300 ரூபாய். ஃபேஷன் ஃப்ரூட்டு, பட்டர் ஃப்ரூட்லாம் இருக்குங்க. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது நான் தக்காளி பழம்னு நினச்சிட்டேன். என்ன பழங்க அது? செரி பழம்.
பெர்சமன் செரி, பெர்சமன் செரி.
செரி பழமாங்க. இங்கே பாருங்க, செரி பழம்லாம் சூப்பராக வச்சுருக்காங்க.
இது பேஷன் ஃப்ரூட்டு.
பேஷன் ஃப்ரூட் இருக்கு.
சுகர், ப்ரெஷர், அல்சர் எல்லாத்துக்குமே இது நல்லது.
ஆமாம், ப்ரெஷருக்கு உண்டான பழம். சீத்தாப்பழம் இருக்குங்க.
மலைகளுக்கு.
ஆமாம், சீத்தாப்பழம் இப்போ ஃபேமஸ். கேன்சருக்கு ரொம்ப நல்லது சொல்கிறாங்க சீத்தாப்பழம். இங்கே பாருங்க, சீத்தாப்பழம்லாம் நிறைய வச்சுருக்காங்க. கொடைக்கானல் வந்தீங்கன்னா மறக்காம நம்ம அக்கா கடையில் வந்து பழங்கள் வாங்கிட்டு போங்க எல்லாரும். ரொம்ப விலை குறைவான விலையில கொடுக்குறாங்க.
நெய்,
வாங்க, இங்கே பாருங்க, நெய் மிளகா இருக்கு பாருங்கங்க.
நெய் மிளகு.
சாம்பார்ல எல்லாம் ஒரு மிளகா போட்டீங்கன்னா போதும். இந்த நெய் மிளகா நெய் ஊற்றவே தேவையில்லைங்க, அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும் சாம்பார். நிறைய பேருக்கு தெரியாது இந்த விஷயம். இந்த நெய் மிளகா ஒன்றே ஒன்று குழம்புல சேர்த்து பாருங்க, நெய் ஊற்றவே வேணாம், சூப்பராக இருக்கும். கொடைக்கானல் நெக்ஸ்ட் டைம் வரும்போது கண்டிப்பாக இங்கே வந்து பழங்கள்லாம் வாங்கிட்டு போங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, நம்ம சாந்தி அக்கா கடை பக்கத்துலேயே நம்ம சாக்லேட் ஷாப்பும் இருக்குங்க. நம்ம அண்ணனோட கடை தான், ஏஎஸ் சாக்லேட் ஷாப்புங்க. அதே பக்கத்துலேயே தான், சில்வர் ஃபால்ஸ்க்கு கொஞ்சம் முன்னாடியே நம்ம ஷாப் பாருங்க, சாக்லேட் ஷாப்பு. ஆயில் அண்ட் ஸ்பைசஸ்ங்க எல்லாமே இருக்கு. நம்ம ஷாப்ல இல்லாத பொருளே கிடையாது. சாக்லேட் வெரைட்டிஸ் எக்கச்சக்கமா இருக்குங்க. அதே மாதிரி எவ்வளோ இருக்குன்னு பாருங்க. ட்ரை ஃப்ரூட்ஸ், சாக்லேட்ஸ் அண்ட் ஆயில்லாம் உங்களுக்கு குவாலிட்டியாக ஃபர்ஸ்ட் குவாலிட்டி வச்சிருக்கோங்க. பூரா அப்படியே காமி.
ஸ்பைசஸ் ஆயில்லாம் இருக்கு பாருங்க. என்னென்ன ஐட்டம் உங்களுக்கு ஒரு சாக்லேட் ஷாப்ல இருக்குமோ உங்களுக்கு தேவையான அனைத்து பொருளுமே இங்க இருக்கு. எல்லாம் விலை குறைவாகவும் குவாலிட்டியாகவும் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். சாக்லேட்லாம் பாருங்க, எவ்வளோ குவாலிட்டிஸ் இருக்கு பாருங்க. ஒவ்வொரு ஷோகேஸ்லயுமே உங்களுக்கு 20 கலெக்ஷன்ஸ் இருக்குங்க.
ஒரு கொடை இருக்கு, கொடை எப்படி வச்சு
கிட்டத்தட்ட 100 150 கலெக்ஷன்ஸ் நாங்கள் சாக்லேட் ரெடி பண்ணி வச்சிருக்கோம். எல்லாமே ஹோம்மேடு தான், ஓன் ப்ரிப்பேரிங் தாங்க. எல்லாமே சூப்பராக இருக்கும். நீங்கள் சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? ட்ரை ஃப்ரூட்ஸ் இருக்கு, இன்னும் oil item, joint pain, eucalyptus oil எல்லாமே இருக்கு.
ஒயின் ஒயின்
ஒயினா. அப்புறம் இன்னொன்று ஒரு ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஷாப்பில் டீ தூளுங்க. குவாலிட்டி பக்காவாக இருக்கும். டீ தூள், காஃபி தூள்லாம் சூப்பராக இருக்கு. அப்புறம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஒயின், இன்னொன்று ஹோம்மேடும் இருக்கு, பிராண்டடும் ஒயின் சூப்பராக இருக்குங்க. ஓன் ப்ரிப்பேரிங் தான். இன்னொரு ஒரு ஸ்பெஷல் என்னன்னா கொரியர் ஆப்ஷன் உண்டுங்க. கொரியர்ல வந்து உங்களுக்கு கொரியர் சார்ஜ் ரொம்பவே கம்மி தான்.
பைனாப்பிள்
உங்களுக்கு எந்த ஊருக்கு இருக்குனாலுமே உங்களுக்கு கொரியர் ஆப்ஷன் உண்டுங்க.
ஒரு நிமிஷம் அக்கா, இதை சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க.
1 டே 2 டேஸ்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு உங்க வீட்டுக்கே கொரியர் வந்துடும்.
பைனாப்பிள்
சூப்பரா நீங்க வாங்கிக்கலாம்.
அக்கா சாப்பிட்டு
என்ன தம்பி சொல்ல அடுத்து? இன்னைக்கு நியூ கலெக்ஷன்ஸா இன்னைக்கு வந்து புதுசா ஒரு சாக்லேட் ட்ரை பண்ணியிருக்கோங்க. பைனாப்பிள் ஃபிளேவரு சூப்பரா இருக்குங்க. நானும் சாப்பிட்டு பார்த்தேன், செம்மையா இருக்கு. எல்லாமே ஹோம்மேடு தாங்க. இங்க உள்ளது வெளியில வாங்குற பொருள் எதுவுமே கிடையாது. எல்லாமே ஓன் ப்ரிப்பேரிங் தான்.
நல்லா இருக்கா இல்லையாக்கா? எனக்கு பிடிச்சதுக்கா, சாப்பிட்டா. அதனாலதான் நல்லா இருக்குல்லக்கா? நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? அதை மட்டும் இன்னொருத்தரம் சொல்லிடுங்க.
நல்லா விரிச்ச தெரியுதா?
ஃப்ரீகர் நல்லாதாம்மா இருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஷாப்போட நியர் லொக்கேஷன் எங்கன்னு பார்த்தீங்கன்னா செண்பகனூர் பெட்ரோல் பங்கு கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். பெட்ரோல் பங்க்லேருந்து ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தாங்க. ஒரு 50 மீட்டர் தான் இருக்கும் நம்ம கடையோட லொக்கேஷன். நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏஎஸ் சாக்லேட்ஸ் அண்ட் ஸ்பைசஸ் பக்கத்துலேயே பழக்கடை.